Hi, welcome to my channel. Anganwadi சத்து மாவை வச்சு நம்ம எப்படி பிஸ்கட் செய்யலான்னு பார்க்கலாம். Anganwadi சத்து மாவு வந்து ஒரே விதமாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்காம சாப்பிடாத குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிஸ்கெட்டு, கேக்கு, குலோப்ஜாமு, கொழக்கட்டை அந்த மாதிரி. வாங்க பிஸ்கட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் சத்து மாவு, இதில் ஒன்று அல்லது ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு அல்லது கால் கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் கால் கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வே இன்னொரு பவுலில் வந்து டூ அல்லது த்ரீ ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. அந்த மாவில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அல்லது நெய் இல்லைன்னா வெண்ணெய், உங்களுக்கு ஏதோ ஆப்ஷன் தான், எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் சேர்க்குறேன். அப்புறமா அந்த சக் நாட்டு சர்க்கரை கரைச்சி வச்சதை நான் வடிகட்டியால் வடிச்சுக்கிறேன். ஏன்னா கல் தூசி ஏதாவது இருந்துடக்கூடாதுல்ல, அதனால். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி நான் அல்லது பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்குறது வந்து தண்ணி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால்னாலும் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு அதோட கொஞ்சம் ஒரு பதம் பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி அதை த கையில் ஆயில் தடவி பிஸ்கட் மாதிரி தட்டி அதில் வந்து ஸ்பூனை வச்சு டிசைனுக்காக நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்பூனை வச்சு டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணுறேன். அப்புறமா கடாயில் கடாயை வச்சு ஆயில் ஊற்றி ஆயில் வந்து ஹீட் ஆனவுடனே பிஸ்கட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பிஸ்கட்டை ஒவ்வொன்றா போட்டோடனே அதை உடனே திருப்பிடக்கூடாது. கொஞ்சம் பாதி அரை பாதி வேக்காடு வெந்தவுடனே அப்புறமா திருப்பி விடுங்க. ஒவ்வொன்றா திருப்பி விடுங்க, உடஞ்சிராம.
சீக்கிரமாக பிஸ்கட் வந்து ரெடி ஆயிருங்க. இது உடனே கிறிஸ்பி ஆகாது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வெயிட் பண்ணி அப்புறமா தான் சூடு ஆறினவுடனே தான் கிறிஸ்பியாக இருக்கும். நான் ரெண்டு விதமாக பிஸ்கட் செஞ்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக உடையுது, சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதேமாரி பால் வாடி சத்து மாவு வச்சு பிஸ்கட் செஞ்சு பாருங்கள். Thank you.